இன்னும் கொஞ்சம் அது ஒண்ணும் இல்ல.
கொஞ்சம் பின்னாடி வாங்க, நீங்க வாங்கண்ணே, நீங்க
சட்டமன்ற உறுப்பினர்கள் மரியாதைக்குரிய கோ தளபதி பூமிநாதன் அவர்களையும், வணக்கத்துக்குரிய மேயர் இந்திராணி பொன்வசந்த், துணை மேயர் நாகராஜ் அவர்களையும், அதே போல மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் சங்கீதா அவர்களையும், மாநகர காவல் மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அண்ணன் பி மூர்த்தி அவர்களையும், மாண்புமிகு
திரு வெங்கடேசன் அவர்கள் தலைமையில் நடைபெறும் மாமதுரை விழாவில் பங்கேற்றுள்ள மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் திரு மூர்த்தி அவர்களே, மாண்புமிகு தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சர் முனைவர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களே, மதுரை மாநகராட்சியினுடைய மேயர் திருமதி இந்திராணி.
பழமையா வாய்ந்த மாநகரமாக இருந்தாலும், புதுவாக உருவாக்கப்பட்ட மாநகரம் என்றாலும், அதோடைய வாழ்க்கை முறைக்கு, மக்களுடைய இன்பத்துக்கு பலருக்கு கடமை உண்டு, பங்கு உண்டு. குறிப்பாக அரசாங்கம் என்பது கட்டமைப்பு, குடிதண்ணி, சாலை, தெருவிளக்கு, குப்பை அகற்றல், மழைநீர் வடிகால், கழிவுநீர் வெளியேற்றுதல், இதெல்லாம் பொது மக்களுக்கு பொது பணியாக அரசாங்கம் செய்ய வேண்டிய கடமை. வாழ்க்கை முறையை கௌரவத்துடன் அடிப்படை வசதியுடன் உருவாக்குவது முழுமையாக அரசாங்கத்தின் கடமையாக இருந்தால், அதற்கு அடுத்தபடியாக வேலை வாய்ப்பு உருவாக்குவதும் வர்த்தகத்தை சிறப்பிப்பதற்கும் பொருளாதார வளர்ச்சி அடைவதற்கும் எந்த அளவுக்கு அரசாங்கத்துக்கு பொறுப்பு இருக்கோ அதே அளவிற்கு பொது சமுதாயத்துக்கும், குறிப்பாக தொழில் முனைவோர் கழகங்கள் CII போன்றவர்களுக்கும் ஒரு பங்கு உண்டு. இணை.
ஏன்னா இப்போ கோயம்புத்தூர்ல ஒரு மாதிரி பேச்சிருக்கோம், திருநெல்வேலியில் ஒரு மாதிரி பேச்சிருக்கோம், சென்னையில் ஒரு மாதிரி பேச்சு வழக்கு இருக்கும். ஆனால் மதுரையில் தான் சங்கம் வளர்த்த தமிழ்.
இந்த கோவில் கருதப்படுது. புகழ்பெற்ற சித்திரை திருவிழா.
11 ஆண்டுகளுக்கு பின்னால் மாமதுரையை போற்றுவோம் என்ற நிகழ்வை இந்த இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து மண்ணினுடைய உரிமையையும் நிலைநாட்டுவதற்காக, இந்த பெருமையை மேலும் பறைசாற்றுவதற்காக இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். மதுரை என்ற பெயர் சொன்னாலே தமிழ்நாடு மட்டுமல்ல, எங்கே இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு தனி பெருமை இருக்கு. அதைத்தான் நம்முடைய முதலமைச்சர் சொல்லியிருக்கார். முதலமைச்சர் சொன்னபோது நீதிக்கு பேர் போனது பாண்டியன் காலத்திலிருந்து, பாண்டிய மன்னன் காலத்தில் எந்த அளவிற்கு நீதிக்காக தன் உயிரையே நீக்கிய பாண்டிய மன்னன், அந்த நீதி கிடைக்க வேண்டும் என்று போராடிய கண்ணகி, மதுரை வளர்ச்சிக்காக இருந்த அன்னைக்கு மன்னர் திருமல நாயக்கர், அதை போல இன்றைக்கும் நம்மளை வாழ வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்னை மீனாட்சி, அதை போல வருடந்தோறும் ஒரு மிகப்பெரிய திருவிழாவாக சித்திரை திருவிழாவுக்கு இணையாக ஒரு திருவிழாவே கிடையாது. அது எந்த மாவட்டத்திலையும் கிடையாது. அப்படிப்பட்ட சித்திரை திருவிழா. அதை போன்று எல்லாம் சொன்னாங்க, நம்மளுடைய பாரம்பரிய கலாச்சாரம் அதுதான் ஜல்லிக்கட்டு. ஜல்லிக்கட்டுக்கு உலகம் பூரா தெரிஞ்சு வச்சது நம்ம மதுரை மக்கள் தான். ஏன்னா பார்லிமெண்ட்ல சட்டமே தோற்று போனதுக்கு பின்னுக்க, ஜனாதிபதியே கையெழுத்திடுவதற்கு மறுத்ததற்கு பின்னுக்க மதுரை மக்கள் தான் எங்களுடைய உரிமை, இந்த கலாச்சாரம் எப்போதும் நிலைத்திருக்க வேண்டும் என்ற போராட்டத்தை மதுரையில் துவங்கினோம். உலகமெங்கும் வாழ்கின்ற தமிழர்கள் போராட்டத்திற்காக கிடைத்த நம்முடைய உரிமை தான் அந்த உரிமை என்பதை இந்த நேரத்தில் நான் பெருமையோடு சொல்லிக் கொள்கிறேன்.
மாமதுரை விழாவினுடைய நோக்கங்கள் மற்ற விஷயங்கள் அனைத்தையும் வந்து இளம் இந்தியர்கள் அமைப்பு ஏற்கனவே ஊடகவியலாளர் சந்திப்புல தெரிவிச்சிருக்கிறாங்க. இன்றைக்கு குறிப்பாக மதுரை நகரம் என்பது உலகிலேயே வேறு எந்த நகரத்துக்கும் இல்லாத ஒரு சிறப்பு நம்முடைய நகரத்துக்கு இருக்கிறது. குறிப்பாக சொல்லுவதென்றால் எல்லா மொழிகளும் பல தொன்மையான மொழிகள் இருக்கிறது. ஆனால் கிமு 6ஆம் நூற்றாண்டிலேயே, அது ஏறக்குறைய 2800 வருஷத்துக்கு முன்னாடியே எழுத்துக்கள் உருவாகி அந்த எழுத்துக்கள் ஒரு நகரத்தில் 10க்கும் மேற்பட்ட இடத்தில் இருக்கிறது என்றால் அது உலகிலேயே மதுரை மட்டும்தான். அவ்வளவு பழமையான எழுத்தறிவு பெற்ற ஒரு நகரம். இந்த 2600 வருஷ வரலாறும் எந்த கட்டத்திலும் அழிந்து விடாத ஒரு நகரம். அப்படிப்பட்ட ஒரு நகரத்தையுடைய வரலாறு, தொன்மம், மரபு இதெல்லாம் நம்முடைய மொழியினுடைய வித்துக்கள் போன்றது. எனவே இந்த நகரத்தை கொண்டாடுவது என்பது தமிழ் மொழியை கொண்டாடுவதனுடைய ஒரு குறியீடு. அந்த வகையில் தான் மதுரையை கொண்டாடுகிற ஒரு பெரு விழா என்பது பல நகரங்கள்ல நம்ம வந்து பார்க்கிறோம். உலகின் மிக முக்கியமான பல நகரங்களில் அந்த நகரத்தை கொண்டாடுகிற விழா என்பது சிறப்பாக நடக்கும். அதே போலதான் வந்து மதுரையில அப்படி ஒரு கொண்டாட்டத்தை 2013இல் துவக்கினோம். அதற்கு பிறகு 10 ஆண்டுகள் அது தொடர்ந்து நடக்க முடியாம போச்சு. இந்த முறை வந்து இளம் இந்தியர்கள், யங் இந்தியன்ஸ் அமைப்பு, சிஐனுடைய இந்திய தொழில் கூட்டமைப்பினுடைய இளம் இந்தியர்கள் அமைப்பு முன்கை எடுத்து அதை செய்கின்றார்கள். இது ஒரு துவக்கம். இந்த துவக்கம் இன்னும் வருகிற காலங்களில் மிகச் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக இளைஞர்கள், மாணவர்கள் மிக அதிகமாக இதில் வந்து ஈடுபடுவதை போல திட்டங்கள் அமைத்திருக்காங்க. அதாவது நீங்க பாத்தீங்கன்னா 3 கட்டமாக அவங்க வந்து கலை இலக்கிய போட்டிகளை நடத்தியிருக்காங்க. அதனுடைய இறுதிப் போட்டி, நிறைவு போட்டி நாளை நடைபெற இருக்கிறது. அதே போல வினாவிடை போட்டி நடத்தியிருக்கிறாங்க. அதே போல கலை நிகழ்ச்சிகள் முழுமையாக நடைபெற இருக்கிறது. வைகையை வணங்குகிற நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. அது வெறும் பொழுதுபோக்கு என்ற தன்மை இல்லாமல் மரபை, பண்பாட்டை நினைவு கூறுகிற ஒரு விஷயம். ரெண்டாவது, ஒரு நகரத்தினுடைய விழா என்பது ஒரு இடத்தில் நடக்கிறது அல்ல, அந்த விழாவை ஒட்டி நகரத்தையே தயார் செய்வது என்பது. அந்த வகையில் தான் மாநகராட்சியும் சரி, மதுரை மாவட்ட நிர்வாகம் சரி மிகச் சிறப்பான ஒத்துழைப்பு கொடுத்து இதை துவக்கி இருக்கிறார்கள். குறிப்பாக உங்களுடைய ஒத்துழைப்போடு இது இன்னும் சிறப்பாக வருகிற காலங்களில் நடைபெறும் என்பது.